இந்த முறை பாஜக வந்ததுக்கு பிறகு ஒரு தமிழர் அவங்கள வந்து நிப்பாட்டுறாங்க. தமிழ் மொழி தமிழ் மொழின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் தமிழை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க கூட்டங்கள் என்ன செய்யறாங்கன்னா, நாங்க இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் தமிழருக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம். கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் தமிழர்களுக்காகவே நாங்க வந்து ஓட்டு போட முடியாது, இவர் வந்து RSS சித்தாந்தவாதி. இன்றைக்கு இருக்கும் ஆளும் கட்சியான திராவிட கட்சி நம் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன செஞ்சிருக்காங்க? இன்னைக்கு வடக்கில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு புத்தி வந்ததுக்கு காரணமே RSS தான். RSS தலைவர்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்னைக்கு முதல்வராக இருக்கிறாங்க. அவங்களோட குடும்ப பின்னணி எல்லாம் பார்த்தா ரொம்ப அதாவது சாதாரணமா இருக்காங்க. காங்கிரஸ் இல்லாத இந்தியாவாக இருக்கணும்னு சொல்லிட்டு மோடி என்னைக்கு சொன்னாரோ இன்னைக்கு அப்படியே கரைஞ்சிருச்சு, அப்படியே தேஞ்சு போச்சு, இருக்கிற இடமே தெரியாம தர தட்டி போயிடுச்சு இன்னைக்கு காங்கிரஸ் எல்லாமே. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் 9ஆம் தேதி துணை ஜனாதிபதிக்கான தேர்தல் நடக்க இருக்குது. இந்த சமயத்துல பாஜக வந்து நம் தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து துணை ஜனாதிபதியாக வேட்பாளராக நிப்பாட்டுறதுக்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா இதற்கு முன்பு வந்து 2 தமிழர்கள் வந்து ஜனாதிபதியாக இருந்திருக்காங்க. இந்த முறை பாஜக வந்ததுக்கு பிறகு ஒரு தமிழர், நம் தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, RSS பின்புலம் கொண்டவங்க, அவங்கள வந்து நிப்பாட்டுறாங்க. இதுல பார்த்தோம்னா இது வந்து நம் தமிழர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகவும் பெருமையான விஷயம். மொத்தம் வந்து 28 மாநிலங்கள் இருக்கு. அதுல இல்லாத ஆட்களா, அதுல இல்லாத ஒரு RSS காரங்களா, ஆனா நம் தமிழ்நாட்டினுடைய பெருமையை வந்து உலகம் எங்கும் வந்து இப்ப நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உலகின் வந்து மிகவும் தொன்மையான மொழி எங்கள் நாட்டிலே இருக்கு, சிவபெருமான் பேசின முதல் மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுவதும் போய் தமிழை பத்தியும் தமிழர்களை பத்தியும் நம் நாட்டினுடைய கட்டடக்கலையை பத்தியும் நம் தமிழ்நாட்டில் இருக்கும் ராஜா, அதாவது அரசர்களை பத்தியும், சோழர்களாகட்டும் பாண்டியர்களாகட்டும் அவங்கள எல்லாத்தையுமே திருவள்ளுவராகட்டும் எல்லாரையும் வந்து பெருமையாக எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல மற்ற மாநிலங்கள்ல இருந்துமே வந்து ஆதரவு கேட்டிருக்காங்க. ஆனா நம் தமிழ்நாட்டிலிருந்து பார்த்தோம்னா அதற்கு எதிராகவே எப்பவுமே பார்த்தோம்னா நம் திராவிட கட்சிகள் வந்து ஏற்க மார்க்காதான் நடப்பாங்க. அது மாதிரி இன்னைக்கு ஒரு தமிழரான நம் சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு வந்து இவங்க ஓட் பண்ணாம சுதர்சன் ரெட்டி, ஆந்திராவிலிருந்து சுதர்சன் ரெட்டி அவர்களை வந்து புள்ளி வச்ச கூட்டணியில நிப்பாட்டுறாங்க துணை ஜனாதிபதி வேட்பாளராக. அவர் வந்து உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றங்கள்ல வந்து நீதிபதியாக இருந்தவர். அதற்கு இப்பொழுது காங்கிரஸ் சார்பில் வந்து சுதர்சன் ரெட்டி அவர்களை வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க வேட்பாளராக.
இப்ப பார்த்தோம்னா இப்ப அவர் ஆந்திராக்காரராக இருந்தாலும் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து நாங்க வந்து என்டிஏ கூட்டணி உண்டான சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தான் வந்து நாங்க ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து நம்ம ஒரு தேசியவாதி கட்சியில நம்ம கூட்டணியில இருக்கோம், கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு. அதனால வந்து தன் மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து அதுக்கு நாங்க ஓட் பண்ண மாட்டோம், நாங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு தான் வந்து நாங்க ஓட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா தமிழர் தமிழர் தமிழர், தமிழ் மொழி தமிழ் மொழின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் தமிழை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க கூட்டங்கள் என்ன செய்யறாங்கன்னா, நாங்க இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் தமிழருக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம், நாங்க வந்து தெலுங்குக்காரங்க, அதனால நாங்க தெலுங்கு பாசத்துல நாங்க சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு தான் வந்து நாங்க ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா எம்பி கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் தமிழர்களுக்காகவே நாங்க வந்து ஓட்டு போட முடியாது, இவர் வந்து RSS சித்தாந்தவாதி, அதுக்காகலாம் நாங்க வந்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவர் இதற்கு முன்னாடி கோவை திருப்பூர் மாவட்டத்தில இருந்து கோயம்புத்தூர்ல பாஜக வளர்றதுக்கு முக்கியமான காரணம் அவர். இதற்கு முன்பு வரை அவர் எந்த ஒரு அதாவது முக்கியமான பதவிகள் எதுலையுமே இல்லாட்டியும் வந்து தேசிய அளவுல இருக்காங்க. பாஜகல பார்த்தோம்னா அவர் தேசிய செயலாளராக இருந்திருக்காங்க, செயற்குழு உறுப்பினர்கள்ல ஒருத்தராக இருந்திருக்காங்க. இப்படி மேல்மட்ட அளவுல தான் அவர் இருந்திருக்காங்க. சட்டசபை தேர்தல் நிக்கல. அப்படி இருந்தாதான் வந்து அவர் எம்எல்ஏவாகி அவருக்குண்டான வசதிகள் அந்த எம்எல்ஏக்குண்டான ஒரு ஃபண்டுல இருந்து அவர் ஏதாவது செஞ்சிருப்பாங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா சிபி ராதாகிருஷ்ணன் தமிழுக்கு என்ன செஞ்சாரு? அவர் எதுவுமே செய்யலன்னே இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கும் ஆளும் கட்சியான திராவிட கட்சி நம் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன செஞ்சிருக்காங்க? குஜராத்தி தாய்மொழியாக கொண்ட ஒரு பிரதமர் எல்லா நாட்டுக்கும் போனாலும் திருக்குறளை பத்தி பேசுறாரு, பார்க்காம படிக்கிறாரு. அதுதான் முக்கியமான விஷயம். நம் தமிழ்நாட்டுல பிறந்து நான் தமிழர்னு சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கும் நம்முடைய முதல்வரும் நம்முடைய துணை முதல்வரும் துண்டு சீட்டு A4 சீட்டு வச்சு பார்த்து, அதுவும் திக்கி திணறி அப்படியே என்ன வார்த்தை அடுத்து சொல்ல போறாருன்னு அப்படியே நம்ம டயத்தை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் வந்து அடுத்த வார்த்தை வந்து விழுகுது. அதை கூட வந்து ஒரு முதல்வர் ஒரு துணை முதல்வர் பார்க்காம எந்த ஒரு வார்த்தையுமே சொல்ல முடியாத தகுதியில இருக்கிறாங்க. ஆனா குஜராத்தி தாய்மொழியாக கொண்ட ஒரு பிரதமர் எந்த நாட்டுக்கும் போனாலும் திருக்குறளை சொல்றாரு. தமிழ் மக்களை பார்த்துட்டா தமிழ்ல வணக்கம் சொல்றாரு. உலகத்தில் இருக்கும் தொன்மையான மொழி எங்கள் நாட்டுல இருக்குன்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுறாரு. இங்க இருக்கும் கோயில்களை பத்தி பெருமையாக பேசுறாரு. உலகின் பல மொழிகள்ல வேறு வேறு நாடுகள்ல போய் அந்தந்த நாட்டு மொழியில நம் நாட்டின் தமிழ்நாட்டின் திருக்குறளை வந்து மொழிபெயர்த்துட்டு வர்றாங்க. பப்புவா நியூ கினியா நாட்டுக்கெல்லாம் போறாரு. அந்த நாட்டு பிரதமர் காலில் விழுகிறாரு. அதுக்கு முதல்ல எப்ப ஏற்பாடு பண்ணாங்கன்னு தெரியல. அந்த பப்புவா நியூ கினியா அந்த நாட்டினுடைய மொழியில நம் தமிழ்ல இருந்த திருக்குறளை அந்த நாட்டு மொழியில மொழிபெயர்த்துட்டு வந்திருக்காங்க. இப்ப நீங்க இங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க?
சரி, அதை விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்க வந்து பேசினாலுமே வந்து தமிழ் மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் தமிழ்லயே சொல்றாரு. ஆனா அதையும் பார்த்தோம்னா எதையுமே பார்க்காம படிக்கிறாரு. அதுதான் முக்கியமான விஷயம். அவரை பார்த்தா மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுற மாதிரி கூட நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து புத்தி ஷார்ப்பா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து செஞ்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி தமிழர்களுக்கு வந்து இப்ப இந்த 11 வருஷத்துல பல லட்சம் கோடியை உங்களுக்கு கடனா கொடுத்துருக்குறாங்க. அத்தனை லட்சம், கிட்டத்தட்ட 5.5 லட்சம் கோடி 4 வருஷத்துலேயே வந்து தமிழக அரசுக்கு அவங்க கடனா கொடுத்துருக்குறாங்க. அவ்வளவு ரோடு போட்டிருக்காங்க. அவ்வளவு மக்களுக்கு உண்டான ஒவ்வொரு நலத்திட்டங்களையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரதா நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி நாங்க தான் செய்யறோம்னு சொல்றாங்க. அதை கூட அவங்க சரி எடுத்து ஸ்டிக்கர் ஒட்டி தொலைஞ்சிட்டு போறீங்க, மக்களுக்கு போய் அது செஞ்சா நல்லதுதான் சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்றாங்க RSS பின்புலத்திலிருந்து வந்தவருக்கு வந்து நாங்க ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. RSSும் காங்கிரஸும் கிட்டத்தட்ட ஒரே டைம்ல தான் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு RSS கிட்டத்தட்ட 28 மாநிலங்கள்ல 21 மாநிலங்கள்ல வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. RSSினுடைய குழந்தை தான் வந்து பாஜக. RSSினுடைய சித்தாந்தம் தான் பாஜகவினுடைய சித்தாந்தமாக இருக்கிறது. இன்னைக்கு நமக்கெல்லாம் அறிவே இல்லாத இருந்த இடத்துல நம்மளுடைய கலாச்சாரம்னா என்ன, நம்முடைய பண்பாடுன்னா என்ன, நம்மளுடைய முன்னோர்கள் யாரு, நம்மெல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம், மற்றும் வெளிநாட்டிலிருந்து வந்து படையெடுத்து வந்த அக்பரும் பாபரும் நம்மளை வந்து எந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்கிறத வெளிக்கொண்டு வந்தது RSS தான். இன்னைக்கு வடக்கில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு புத்தி வந்ததுக்கு காரணமே RSS தான். இன்னைக்கு நமக்கு ஏன் நம்ம அகண்ட பாரதம் வேணும், நம்மளுடைய நாடு எந்த அளவுக்கு பறந்து விரிந்து இருந்துச்சு அப்படிங்கிறது இதெல்லாம் நம்ம நாட்டை அவையெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டான்னு சொல்லி நமக்கு வந்து செகில்ல அடிச்ச மாதிரி எடுத்து சொல்றது RSS தான். இன்னொன்னு பார்த்தோம்னா RSS என்ன தவறு செய்யறாங்கன்னா, யாருக்கு என்ன நடந்தாலும் உடனே முன்னாடி போய் நின்றுறாங்க. மழை பெய்தா போய் நின்று அந்த மக்களுக்கு வேணுங்கிற சேவைகள் செய்யறாங்க. பூகம்பம் நடந்துருதா அங்க போய் நிக்கிறாங்க. மக்களுக்கு வந்து ஒரு தொந்தரவு ஏதாவது நடக்குதா அங்க போய் முதல் ஆளாக நின்று மக்களுக்கு உண்டான சேவைகளை செய்யறாங்க. அது வந்து இங்க இருக்கும் மற்ற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த சித்தாந்தம் அவர்களுக்கு இல்லை. இன்னைக்கு மோகன் பாகவத் பத்தி இப்பதான் நமக்கெல்லாம் தெரியுது. அதுவும் வந்து இந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனால RSS தலைவர் மோகன் பாகவத்னு தெரியுது. இதற்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தா RSSனா வந்து ஏதோ பெரிய தீவிரவாத கட்சி மாதிரி உலகம் ஃபுல்லா நம்ம இந்தியா ஃபுல்லா மக்கள்கிட்ட வந்து நுழைச்சு பாஜகவா மதவாத கட்சி, RSS தீவிரவாத கட்சி, தீவிரவாதம் பயங்கரவாதம் யாரோ ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனா பழிய பூரா இந்த RSSும் பாஜகவும் வாங்கிட்டு இத்தனை வருஷமாக இருந்திருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்க போய் தான் உடனே உடனே வந்து நம்ம இன்னைக்கு பொய் சொல்றோமா உண்மை சொல்றோமான்னு அடுத்தடுத்து நமக்கு எடுத்து போட போய் தான் நமக்கு இந்த விஷயங்களே தெரியுது. RSSனுடைய பின்புலத்திலிருந்து பாஜக வந்தாலும் அந்த சித்தாந்தத்திலிருந்து வர்றதுனாலதான் இன்னைக்கு வந்து இந்தியா இந்த அளவுக்கு முன்னேறி போய்கிட்டே இருக்கு, பின்னாடி போகல. 60 வருஷம் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் நமக்கு என்ன பண்ணுச்சு? இந்த புள்ளி வச்ச கூட்டணியில உங்களுடைய சித்தாந்தங்கள் எப்படி இருக்கு தெரியுமா? 1.5 லட்சம் கோடி வந்து மாட்டு தீவனத்துல திண்ட லாலு பிரசாத் கூட கூட்டணி.
அரவிந்த் கெஜ்ரிவால் கூட கூட்டணி, சந்திரசேகர் ராவ், கவிதா சேகர் ராவ் அவங்க கூட கூட்டணி. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து 2G spectrum ஊழல்ல கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி, அந்த எத்தனை சைபர்னு எண்ணி மக்களுக்கு மனப்பாடம் பண்ற அளவுக்கு நீங்க ஊழல் செஞ்சீங்க. இவ்வளவு ஊழல் செஞ்சுமே வந்து காங்கிரஸ் கூட தான் நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சாராயத்துல ஊழல், பல முறை கரண்ட் பில்லை ஏத்திருக்கிறீங்க, பலசரக்கு ஜாமான், பால் விலை எல்லாத்தையும் ஏத்திருக்கீங்க. கோயில் உண்டியல் காசை எடுத்து என்னென்ன செய்ய முடியுமோ கோயிலை தவிர மற்ற எல்லாத்துக்கும் நீங்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இதே வந்து RSS வந்து யாரு காசுக்கும் ஆசைப்படாம எந்த ஒரு யாரு காசுக்கும் யாரையும் வந்து துன்புறுத்தாம முதல்ல அவங்க இருக்கிறாங்க. ஆனா இங்க பார்த்தோம்னா மக்களை வந்து சுரண்டி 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 மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, நம்ம மட்டும் நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருக்கட்டும் தான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க அன்னைக்கு சொன்ன மாதிரி பார்த்தோம்னா உங்களுடைய அண்ணன் வந்து தமிழ்நாட்டின் முதல்வர். ஆனா இதே இது RSS தலைவர்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்னைக்கு முதல்வராக இருக்கிறாங்க. அவங்களோட குடும்ப பின்னணி எல்லாம் பார்த்தா ரொம்ப அதாவது சாதாரணமா இருக்காங்க. இப்ப மத்திய பிரதேசனுடைய முதல்வர் மோகன் யாதவ், அவருடைய அப்பா இன்னைக்கும் டீ கடை, அவருடைய அண்ணன் இன்னைக்கும் பலசர கடை தான் வச்சிருக்காரு. அவருக்கு முதல் சிஎம்மாக பதவியேற்ற உடனே அவங்க அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்க போற ஒரு சாதாரண ஒரு தகர வீடு, வெளியே வந்து கைத்து கட்டில் போட்டு உட்காந்துருக்காரு. ஒரு சாதாரண ஒரு வேஷ்டியை உடுத்திட்டு மேல துண்டு கூட இல்லாம உட்காந்துருக்காரு. போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்குறாரு. அவங்க அப்பா சொல்றாரு, ஒழுங்கா வேலை பாரு, லஞ்சம் வாங்காத, மக்களுக்காக வேலை பார்க்கணும். அவர் என்ன சொல்றாரு, ஒழுங்கா வேலை பாரு அப்படிங்கிறாரு. அப்ப இது வந்து ஒரு வேலை, உன்னுடைய வேலையை நீ சரியா பாருன்னு ஒரு படிக்காத தந்தை தன்னுடைய மகனை படிக்க வச்சுட்டு இன்னைக்கு அவர் டீ கடையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மோகன் மாஞ்சியினுடைய அப்பாவும் ஒரு சாதாரண மனுஷர் தான். இப்படி ஒவ்வொரு RSS பின்புலத்திலிருந்து வந்த முதல்வர்கள், ஒவ்வொரு மாநில முதல்வர்களுமே வந்து ரொம்ப சிம்பிளா தான் அவங்களோட லைஃப் எல்லாம் போய்கிட்டு இருக்கு, எந்த விதமான ஆடம்பரமுமே இல்லை. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா ஒவ்வொருத்தர் வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தருடைய பேர்லையும் பல லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்கு. இதெல்லாம் யாரு பணம், உங்களுடைய சேலரி என்ன, உங்களுக்கு என்ன வருமானம் வருது? ஆனா பார்த்தோம்னா பல லட்சம் கோடி சொத்து. இந்த சொத்தெல்லாம் வச்சு போகும்போது கொண்டு போக போறோமா? நான் 3 நேரம் தான் சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு கூட நமக்கு செமிக்குதாங்கிறதுக்கு நமக்கு தெரியாத அளவுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க காலத்துல இவ்வளவு சொத்துக்களை சேர்த்துருக்கிறீங்க. நீங்க தமிழருக்கு நீங்க சப்போர்ட் பண்ண வேண்டாம், நீங்க தெலுங்கருக்கே சப்போர்ட் பண்ணுங்க. உங்க புள்ளி வச்ச கூட்டணியில் இருக்கும் உமர் அப்துல்லா முதல்ல உங்களுக்கு ஓட்டு போடுவாரான்னு கேளுங்க. ஏன்னா இப்ப அவருமே வந்து மோடிக்கு ஆதரவா பேசி அவரையும் பொட்டு வச்சு எல்லாரையும் அவரையுமே வந்து உமர் அப்துல்லாவை உமர் லால், உமர் ராம் அப்படின்னு மாத்தி அவரையும் சங்கி சங்கின்னு சொல்லி அவருமே ஆமாடா நான் சங்கீதே அப்படின்னு உமர் அப்துல்லாவும் ஆகிட்டாரு. புள்ளி வச்ச கூட்டணியில வச்சு இன்னைக்கு உங்க காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி அந்த குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பேருமே வந்து இன்னைக்கு பெயில்ல தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 தடவை போய் கோர்ட்ல போய் கையெழுத்து போட்டு கொடுத்து உங்களுடைய ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்டு வந்திருக்காரு. வெறும் வாயில சொன்னா கூட இவர் இல்லைன்னு சொல்லிடுவாருன்ட்டு கோர்ட் விவரமா நீ எழுத்து மூலமா எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம வெட்கம் இல்லாம கோர்ட்ல போய் இப்படி உட்காந்துக்கிட்டு சிரிக்கிறது என்ன ஜென்மங்கள்னே தெரியல. ஒரு கோர்ட்டுக்கு போறோம், ஒரு அவதூறு வழக்குல நம்மளை கூப்பிட்டுருக்காங்களேங்கிற அந்த ஒரு வெக்கமெல்லாம் இல்லை. என்னத்தையாவது வாயில வந்துடுறது பேசுறது, போனா நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்கு நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வந்து ஒரு சரியான தலைவரா இருக்க தகுதி இல்லையோ மக்கள் வந்து கண்டிப்பாக நிராகரிச்சிருவாங்க. உங்களுடைய சித்தாந்தம் என்ன? ஊரை கொள்ளையடிச்சு உங்க வீட்டுல உங்களுடைய வீட்டுல வந்து சொத்து சேர்க்கிறதா உங்களுடைய சித்தாந்தம். ஏன்னா உங்க கூட இருக்கும் உங்க கூட்டணி கட்சிக்காரங்களும் அந்த வேலையை தானே செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா இதே இது RSSல இருந்து வந்த பாஜக காரங்க யாரு எவ்வளவு சொத்து சேர்த்திருக்காங்க, அவங்கவுங்க அந்த சாதாரண குடும்பத்துலதான் இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் தங்கச்சி சாதாரண பெட்டி கடை வச்சிருக்காங்க. இதே மாதிரி உங்க குடும்பத்துல யாராவது பெட்டி கடை வச்சிருக்காங்களா, பலசர கடை வச்சிருக்காங்களா, டீ கடை வச்சிருக்காங்களா? இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் அவங்க தாயார்ட்ட போய் கேக்குறாங்க. அவங்க அம்மா நம்ம தான் எங்க பக்கத்து வீட்டுல இருக்க பாட்டிமா மாதிரி ரொம்ப சாதாரணமா மோடிக்கு வந்து ஒரு நன்றி சொல்றாங்க. நாங்க இவ்வளவு எதிர்பார்க்கல, இது உங்களுக்கு இந்த பதவி வந்து மிகப்பெரிய பதவி அப்படின்னு. சிபி ராதாகிருஷ்ணன் மோடி ஐயா கூட சமமா நடந்து வர்றாரு. அதெல்லாம் பார்க்கும்போது தமிழர்களாக ஒவ்வொருவருக்கும் பெருமையான விஷயம். அவருக்கு பின்னாடிதான் ராஜ்நாத் சிங் ஆகட்டும், அமித்ஷா அவர்கள் பின்னாடி வர்றாங்க, அஸ்வினி வைஷ்ணவ், கிரண் ரிஜிஜு எல்லாரும் வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழர்களாகிய நமக்குத்தான் பெருமை. அன்னைக்கு சிறுபான்மையின் பாதுகாவலர்னு சொன்னீங்க, ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்களா? ஆனா இதே RSS பின்புலம் கொண்ட பாஜக அவரை வந்து ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்தது. மறுபடியும் மறுமுறை வந்து நீங்க ஓட்டு போடாம பிரதிபா பாட்டீலுக்கு தான் நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்க. அப்ப அன்னைக்கு வந்து அப்துல் கலாம் ஒரு சிறுபான்மையினர், ஒரு இஸ்லாமியர், ஒரு தமிழர். தமிழரை வந்து நீங்க ஜெயிக்க வைக்கலையே. அன்னைக்கு வந்து ஒரு வடநாட்டுக்காரங்களை தானே நீங்க ஜெயிக்க வச்சு பிரதிபா பாட்டீல வந்து ஒரு பொம்மையாக எப்படி வந்து மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஒரு பொம்மையாக ஆக்கி வச்சீங்களோ அதே மாதிரி தானே நீங்க பிரதிபா பாட்டீலையுமே வச்சிருந்தீங்க. ஆனா ஜனாதிபதி அவர்கள் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும்போது இந்த நாட்டினுடைய பெருமையை உலகம் முழுவதும் கொண்டு போனாங்க. நம் நாட்டில் இருக்கும் சிவபெருமானுடைய சிலையை வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கும் ஒரு ஆராய்ச்சி மையத்துல கொண்டு போய் கிஃப்டா கொடுத்து சிவபெருமானுடைய பெருமைகளை சொல்லி இன்னைக்கும் அங்க அருங்காட்சியகத்துல வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஆராய்ச்சி மையம் வாசல்ல அந்த சிவபெருமானுடைய சிலை, நடராஜர் சிலையை வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன ஒரு வைத்தறிச்சல்னா 100 வருஷம் ஆக போது RSS ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய கிளைகள் வந்து பறந்து விரிஞ்சுக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கு. பஜ்ரங்கதள் ஆகட்டும், விஸ்வ ஹிந்து பரிஷத் ஆகட்டும், ABVP ஆகட்டும், இப்படி நிறைய கிளைகள், பெண்களுக்கு எத்தனையோ அமைப்புகள் வச்சு இந்த நாடு வந்து நமக்கு முக்கியம் சொல்லி மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போற அமைப்பாக ஆயிருக்கு. ஆனா இதே சமயத்துல ஆரம்பிச்ச காங்கிரஸ் ஆகட்டும், அதே சமயத்துல ஆரம்பிச்ச இன்னைக்கு DMK ஆகட்டும், எல்லாமே வந்து பிச்சு பிடுங்கி கிட்டத்தட்ட 100 அமைப்புகளாக மாறி இருக்கிற இடமே தெரியாம ஆயிருச்சு. காங்கிரஸ்மே வந்து காங்கிரஸ் இல்லாத இந்தியாவாக இருக்கணும்னு சொல்லிட்டு மோடி என்னைக்கு சொன்னாரோ இன்னைக்கு அப்படியே கரைஞ்சிருச்சு, அப்படியே தேஞ்சு போச்சு, இருக்கிற இடமே தெரியாம தர தட்டி போயிடுச்சு இன்னைக்கு காங்கிரஸ் எல்லாமே. இல்ல இன்னொன்னு என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது யார் யாரெல்லாம் நமக்கு புத்தி சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, தேசிய கொடிக்கும் கட்சி கொடிக்கும் வித்தியாசம் தெரியாத கூட்டத்துல இருக்க ஒரு தலைவி வந்து நமக்கு புத்தி சொல்றாங்க. கட்சிக்கு தேசிய கொடியை வந்து மேல என்ன கலரு கீழே என்ன கலரு இருக்குன்னு தெரியாத ஒரு கூட்டத்துல இருக்கிறவங்க நமக்கு வந்து புத்தி சொல்றாங்க. தேசிய கொடிக்கு வந்து எப்படி மேல வந்து எந்த கலர் வச்சு சட்டையில குத்தணும் அந்த இது தெரியாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவங்க வந்து மக்களுக்கு வந்து புத்தி சொல்ற மாதிரி ஆயிருக்கு. இன்னைக்கு RSSும் அதனுடைய கிளை அமைப்புகளும் தான் வந்து இந்தியாவினுடைய முன்னேற்ற பாதைக்கு வந்து இந்த அளவுக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்கு. தமிழர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க தெரியுமா? தமிழர்களை பூரா குடிகாரன் ஆக்கிட்டீங்க, தமிழ் பெண்களை பூரா விதவைகள் ஆக்கிட்டீங்க, அதுவும் இல்லாம இளம் விதவைகளாக ஆக்கி வச்சிருக்கிறீங்க. தமிழருக்கும் தமிழக மக்களுக்கும் செஞ்ச சேவை இதுதான். நீங்க இன்னைக்கு கோயில் காசையும் சாராயக்காரன் காசையும் வச்சு இன்னைக்கு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாராய வித்த காசுல ஒரு கவர்மெண்ட் நடக்குதுன்னு நினைக்கும் போதே வந்து ரொம்பவும் சங்கடமாக இருக்கு. எல்லாம் சரி, இன்னைக்கு ஒரு சுதர்சன் ரெட்டி தெலுங்குற நிப்பாட்டின நீங்க ஏன் தமிழ் தமிழ் சொல்ற ஒரு தமிழரை ஏன் நீங்க ஒரு வேட்பாளராக நிப்பாட்டல? கிட்டத்தட்ட இங்கதான் வந்து 39 எம்பிக்கள் இருக்காங்க. இதுல கூட ஒருத்தர் நிப்பாட்டலாம், இல்லாட்டி இதை விட அறிவான இன்னும் தமிழர்கள் யாருமே இல்லை. ஏன் நீங்க தமிழர்களை நிப்பாட்டாம ஒரு சுதர்சன் ரெட்டிக்கு போய் நீங்க ஓட்டு போட போறீங்க? இன்னைக்கு வந்து பாஜக வந்து ஒரு தமிழரான ஒரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து துணை ஜனாதிபதியாக நிப்பாட்டியிருக்காங்க. கண்டிப்பாக அவர் தான் வந்து வின் பண்ண போறார். இது தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு எவ்வளவோ கொடுத்த கிஃப்ட்ல இது ஒரு கிஃப்ட். இன்னைக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்களை வந்து அடுத்த பிரதமராக வரக்கூடிய அளவுக்கு தகுதியான நபர்னு சொல்லி மக்கள்கிட்ட இப்ப இருந்தே அவர் அண்ணாமலை அவர்களை ப்ரொமோட் பண்ணி மேல கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையான விஷயம். இந்த விஷயம் எல்லாம் வந்து சித்தாந்தம் அது இதுன்னு சொல்லி பொய்ய சொல்லி நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு கனிமொழி மேடம் அவர்கள் வந்து பேசுறது வந்து சரியில்லை. கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்ல துணை ஜனாதிபதி வந்து கிடைப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கும் RSS அமைப்பு வந்து அந்த அளவுக்கு வந்து அங்க இருக்கும் மெம்பர்களை வந்து ஃபில்டர் பண்றாங்க. இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து நேர்மையானவங்க இருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து நாட்டு மேலையும் நாட்டு மக்கள் மேலையும் வந்து இவங்க பற்றா இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்து அந்த தகுதியான நேரத்துல வந்து நிப்பாட்ட போறாங்க. இப்ப ஹெச் ராஜா அவர்களுக்குமே வந்து ஏற்கனவே ஒரு முறை வந்து ஆளுநர் பதவி வந்தது. இப்ப இந்த முறையுமே வந்து கூடிய சீக்கிரம் அவங்க ஆளுநராக நிப்பாட்ட போறாங்க அப்படின்னு சொல்ல போறாங்க. இது எல்லாமே வந்து கண்டிப்பாக ஒரு நம்ம தமிழர்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம்தான். இன்னைக்கு கனிமொழி மேடம் சொல்றாங்க, அது வந்து கேட்கும்போது மிகவும் சங்கடமாக இருக்கு. ஏன்னா அன்னைக்கு எப்படி நம்முடைய அப்துல் கலாம் அவர்களுக்கு வந்து ஓட்டு போடாம இவங்க வந்து அவரை வந்து நிராகரிச்சாங்களோ அதே மாதிரி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களையும் நிராகரிக்கிறாங்க. ஆனா இந்த முறை வந்து கண்டிப்பாக ஒரு தமிழர் வந்து வெல்வார் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.